இது வந்து என்ன மாதிரி வந்து பார்ட் டூல வந்து எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு கேள்வியாக அமைந்திருக்கிறார் வந்து எளிய வட்டி சம்பந்தமாக அதுக்காக வந்து இந்த முறைய எளிய வட்டியில வந்து பெரிய ஒரு பார்த்தா வருமான இப்ப வர்ற கல்வி எங்களுக்கு என்ன செய்யணும் எளிய வட்டி சொன்னா அங்க ஒரு கூட்டுவட்டி கட்டாயம் இருக்கதான் போகுது வட்டியும் கூட்டு வட்டியும் சேர்ந்து இல்லைன்னு சொன்னா கூட்டு வட்டி தனியா வருவார் அப்படி இல்லைன்னு சொன்னா பங்குல அவங்களோட சேர்ந்து வரலாம் இப்ப வந்து கேள்விகள் வந்து எங்களுக்கு மாற்றங்கள் இருக்கா ஆனா அதே மாதிரி மெதட்ல வருமானம் சொல்லி பார்த்தா வர மாட்டார் ஆனா அதே கேள்வி வருமானு பார்த்தா அதே கேள்வி வருவேன் சரியான அது மெதட்னு சொல்ல போறேன்னு சொன்னா அதாவது பேப்பர் என்ன மெதட் ஆனால் இப்ப முதல்ல அதை கேள்வி வந்து எளியவட்டி வட்டி எளியவட்டி எளிய வட்டி தான் எங்களுக்கு இந்த முறை வரப்போறது கிடையாது அந்த டைம்ல வந்து எளிய வட்டி என்றது ஒரு பெரிய ஒரு பாடமா இருந்திருக்கு இந்த டைம்ல வந்து எளியவட்டி எளிய வட்டி அதாவது உங்களோட அட்வான்ஸ் நாலேஜுக்கு ஏற்ப நாங்க அதை போது என்ன நடக்கணும்னு சொன்னா எங்களுக்கு அதாவது பிள்ளைகளுக்கு வந்து இப்போ எளிய வட்டி என்றது மிக மிக ஒரு சிரமம் இல்லாத ஈஸியான கேள்வின்றதால அவங்க என்ன சொன்னா இப்ப வந்து எளிய வட்டியை வந்து தனியொரு கல்வியாக போர் வந்து குறைக்க இன்னொரு ஆட சேர்த்து கொடுறாங்க அப்ப நாங்க பாபம் என்ன மாதிரி பெரிய கேள்வி வந்திருக்கான்னு சொல்லி யாருன்னு சொன்னா ரெண்டாயிரத்தி எட்டா ஆறாம் ஆண்டு கேள்வி ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வந்த பார்ட் டூக்கான கேள்வி சோ பாபம் ரெண்டாயிரத்தி ஆறாம்

பன்னெண்டு வீதம் ஆண்டு எழிய வைப்பு வாய்ப்பு செய்ய வேண்டிய குறைந்தபட்ச தொகை அவங்களுக்கு ஆயிரத்தின் மடங்கிலான எங்களுக்கு என்ன வாய்ப்பு செய்யறா அப்படின்னு சொன்ன எங்களுக்கு பன்னெண்டு வீத ஆண்டு எழிய வேண்டிய பிறருக்கு வாய்ப்பு செய்ய வேண்டிய குறைந்தபட்ச தொகை எவ்வளவு எங்களுக்கு என்ன மாதிரி வரப்போன்னு சொன்னா எங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து அவர் எங்களுக்கு வாய்ப்பு செய்யணும்னு சொன்னா எங்களுக்கு என்ன சொல்லலாம் சொன்னா ஐம்பதாயிரத்திலும் கூடிய தொகை அப்ப ஐம்பதாயிரத்திலும் கூடிய துறைன்னு சொன்னா ஐம்பதாயிரம் போட்டாருன்னு சொன்னா எங்களுக்கு என்ன நடக்கா சொன்னா இந்த இடத்துல வந்து

ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேல வந்துட்டு சொன்னாலே அவங்க என்ன மிச்சமா இருக்கிற அந்த தொகைக்கு கொடுக்கல ஐம்பதாயிரம் கீழே இருக்கீங்களா வேற ஏதோ நிமிட்ல அவங்க வெளிய வட்டியா என்ன வட்டியா கொடுக்கறாங்களா அது வேற விஷயம் பன்னெண்டு வீதம் அடையணும்னு சொன்னா நீங்க எல்லாம் போய் வைப்பு செஞ்சு பாத்துருவீங்க என்ன இப்ப ஒரு லட்சம் ரூபாய் நீங்க போட்டீங்கன்னு சொன்னா எங்களுக்கு ஒரு வட்டி அதே மாதிரி ரெண்டு லட்சம் ரூபாய் போட்டீங்கன்னா ஒரு வட்டி அப்படின்னு சொன்னாங்க ஒரு லட்சம் ரூபாய்க்கு பழைய வட்டியை கொடுக்க மாட்டாங்க ரெண்டு லட்சம் வந்த கெட்ட எந்த வட்டி வருதோ கொடுப்பாங்க எப்ப அந்த டோட்டலா இருக்கு அந்த ரெண்டு லட்சத்துக்குமே சோ இங்கேயுமே வந்த ஐம்பதாயிரத்தி தாண்டி வந்துட்டுன்னு சொன்னாலே அவங்க கொடுக்க போற வட்டி வந்து பன்னெண்டு வீதத்துக்கு வரப்போறேன் அப்படின்னு சொல்றேன் ரெண்டு லட்சத்துக்கு நாற்பதாயிரம் ரூபாய்க்கு என்ன சேவனங்களுக்கு ஆண்டு வட்டி எங்களுக்கு கழிச்சு போட்டு காணுறது ஒரு லட்சத்தி ஆயிரம் ரூபாய்க்கு நீங்க காணுறது கிடையாது வரமைய வட்டி சமங்களை தெரியும் வட்டி சமன் நூறு சதவீத பருமதினா வட்டி சமரங்களுக்கு நூறுமேல் சதவீத பரம இந்த பருமதி எங்களுக்கு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் பார்ட் டூ வந்ததால தெளிவாக எழுதி மிக மிக முக்கியமாக சோ அப்ப அப்படி சுருக்கி எடுத்து எங்களுக்கு இங்க ரெண்டு சைவரம் இங்க ரெண்டு சோ சைவம் என்ன அவ்வளவு சைவரம் பின்னால வரப்போது பதினாறு நாற்பத்தி எட்டுக்கு நாலு மிச்சம் பனிரெண்டு இருபத்தி நாலு இருபத்தி நாலு என்ன இருபத்தி எட்டாயிரத்தி எண்ணூறு ரூபாய் இருக்கப்பட்ட எங்களுக்கு என்ன அவருக்கு அந்த வருஷத்துக்கு வந்த பட்டியா இருக்க போது கேட்டது எங்களுக்கு என்ன ஒரு வருஷத்துக்கு அடுத்தது பாருங்க மூன்றாவது வைப்பு செய்யும் ஒருவருக்கு டி ஆண்டுகளின் பின்னர் அப்ப நாங்க இதுக்கு முக்கியில பாத்தாங்க இல்லையா எளிய வட்டி என்று சொன்னா எத்தனை ஆண்டோ அத்தனை ஆண்டாலும் பெருக்கி விட்டா சோழி முடிஞ்சு கிடைக்கும் மொத்த தொகை வந்து இவ்வளவு வேணால் திறப்பட காட்டு திறப்படும் என்ன காட்டுகிறோம் இங்க தீ வந்து ஐம்பதாயிரத்தையோட பெருசுன்னு சொல்லிட்டான் விட பெருசா எடுக்கலாம் சோ நாம என்ன செய்யறோம் எங்களுக்கு வட்டி என்னது பார்த்தீங்கன்னு சொன்னா எங்களுக்கு என்ன வேணாலும் வட்டியை காணும் தீய என்ன தொகைக்கு வட்டியை கண்டம் சொன்னா என்ன வரப்போகுது வட்டி சமணங்களுக்கு என்ன நூறின் மேல் சதவீதம் எங்களுக்கு என்ன அதாவது என்னது அதே கல்யாண்டா பன்னெண்டு ஐம்பதாயிரத்தோட கூழன்னு சொல்லிருக்காங்க அந்த பிரேக்கரி பார்த்து சொன்னா பி பெருசு ஐம்பதாயிரம் அப்ப அத என்னதுக்காக தந்திருக்கான்னு சொன்னா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா எங்களுக்கு சதவீதம் தெரியாதல்ல அப்ப சதவீதத்தை நீங்க என்ன செய்ற அதே சதவீதம் தான் எர்றா என்றதுக்காகத்தான் அவர் சொல்லியிருக்காரு பி வந்து ஐம்பாயிரம் பெரிதும் சொல்லி அப்ப இங்க நாங்க போட போற சதவீதம் பாத்தீங்கன்னா நூறு பன்னிரண்டு என்னது அங்க பெற்ற தொகை வந்து பாத்தீங்கன்னா தீயா இருக்கிற அப்ப வட்டி அப்ப மொத்த தொகை என்றது எங்களுக்கு என்ன வட்டியோட சேர்த்து என்ன செய்ய அந்த முதலே இந்த கூட்டுனது ஆனா இந்த வட்டி வந்து எவ்வளவு ஆண்டுக்கு வரப்போது உங்களுக்கு இது ஒரு வருஷத்துக்கான வட்டி انا இங்க பாத்து வந்து ஒரு வருஷத்துக்கான வட்டி இதே 4 வருஷம் முடிவுல 4 ஆம் வருஷம் வரீங்க 10 வருஷத்துல 10 ஆம் பைக்கி வருஷம் முடின 3 ஆம் வட்டி வந்திருக்கு அவர் எத்தனை வருஷம் 3 வருஷமா அப்ப நான் இன்னும் சேர வந்து 3 ஆம் வருங்கறோம் அப்ப இந்த பணனீங்கில் 100 ரேட்டாகப் பாயா பி டிஆ இருக்கு பணனீங்கில் அதாவது வருஷத்துக்குமான வட்டி

அவர் வந்து பத்து ரூபா விற்கிற இதுல வந்து பன்னெண்டு ரூபாய்க்கு வாங்குறாருன்னு சொன்னா இதுல கன்சார்த்து என்ன நடக்க முதல் எங்களுக்கு இப்ப நான் வந்து வச்சிருக்கேன்டா நான் வந்து கம்பெனி சொன்னா நான் பங்குல கொடுக்க போறது பத்து ரூபாய்க்கு தான் எல்லாருக்கும் பங்கு கொடுக்க போறேன் நான் என்ன செய்யணும்னு சொன்னா நான் கொடுத்த பங்கு பத்து ரூபாய்க்கு தான் என்ன செய்வேன் எங்களுக்கு பங்கு லாவம் சொன்னாலும் ஒரு பங்கு பத்து ரூபாய் விட மாதிரி தான் நான் கொடுப்பேன் அதே வந்து என்ன வந்து என்ன செய்யணும் எங்களுக்கு வந்து வாங்கி போட்டு அவள் உனக்கு என்ன செய்யணும்னா பன்னெண்டு ரூபாய் படித்தாரான் அப்படுறாடி அவர் என்ன செய்யறாங்க கை மாத்திர பங்கல் வந்து கை மாத்திர அப்ப கை மாத்திரைக்கு என்ன அடங்க கொடுக்குறாங்க இப்ப ஒருவேளை எங்களுக்கு என்ன ஒரு அடுக்கு அவசரமா தேவை என்று சொன்னதுல அவர் என்ன செய்வாங்க என்னொரு அடுக்கு கொடுப்பாரு அப்ப ஒரு வேளை எங்களுக்கு அந்த கம்பெனி வந்து நல்ல லாபத்துல போய்கிட்டு இருக்கும் தான் அங்க வச்சுக்கிட்ட பங்க வந்து நான் வாங்கின பத்து ரூபாய்க்கு வாங்கினு சொன்னேன் நான் குடுக்க என்ன செய்யற கம்பெனி வந்து லாபம் வந்து சோ நான் என்ன செய்யணும்னா என்னொரு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் அமௌண்ட்டை போட்டுதான் பங்களை பிக் பண்ண சோ அதுக்கும் கம்பெனிக்கும் சம்பந்தம் கிடையாது சரி அப்படின்னு சொல்லி பாக்கல இப்போ என்ன நடக்கணும் கம்பெனி வந்து பத்து ரூபாய்க்கு தான் என்ன செய்யணும்னா பங்குதாவத்தை வழங்க அவர் வந்து பன்னெண்டு ரூபாய்க்கு என்ன குடுத்தவர் என்றதுக்காக யாரோ அவனை கொடுத்த பன்னெண்டு ரூபாய்க்கு பங்கு லாவத்தை வழங்க மாட்டேன் சோ அதை ஞாபகம் என்ன செய்யணும் இப்ப வந்து எவ்வளவு பங்குகளை வந்து அந்த ரூபாயில இருந்து வாங்கினாரோ இல்ல கம்பெனி என்ன செய்யலாம் பத்து ரூபாய்க்கு இருந்ததுக்கு பன்னெண்டு ரூபாய்க்கு கொடுத்துருக்கலாம் அது வேற கதை அப்ப நாங்க இப்ப என்ன செய்வோம் எங்களுக்கு எவ்வளவு பங்குகளை கொழுவுடன் பாருங்க அவர் இவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணு சொல்ல ஒரு பங்கு பன்னெண்டு ரூபாய்க்கு வாங்கினார் அவர் பண்ணு ஆதரிக்கப்படும் அப்ப அவர் வாங்கின பங்குல எண்ணிக்கை வந்து இருபது அப்ப அவர் வாங்கின பங்குல எண்ணிக்கை இருபதா இருக்கப்பறம் அப்ப கம்பெனில வந்து இப்ப எவ்வளவுத்துக்கு வந்து அந்த முதலீடு நடைபெற்றிருக்கு சொல்லி பார்த்த முடியுமா அதாவது ஒரு பங்கு கம்பெனி பத்து ரூபாய் படி அமைக்குது அப்ப கம்பெனியை பொறுத்த வரைக்கும் அவர்கிட்ட கொள்ளளவு எங்களுக்கு என்னவா இருக்கும்னு சொன்னா அதாவது இருபது தர என்ன இருபதாயிரம் தர இந்த பத்து அதாவது ரெண்டு லட்சம் மாத்தா இருக்கிற ரெண்டு லட்சம் என்ன கம்பனியை பொறுத்த வரைக்கும் கம்பனிக்குள்ள அவருக்கு என்ன செய்யறாரு முதல்டு சந்தி தொகையாக கருதப்படுது கம்பெனி யாருக்கு வந்து பங்களாவத்தை வழங்கும் இந்த முதல்டு சஞ்சயா யார் முதல் சஞ்சயா அவரோட செஞ்சீங்க இவர் நம்ம கை மாத்திக்கல அவங்க ஒரு அட்மிஷன் போட்டுதான் குடுப்பாங்க என்ன சொன்னா இப்ப கம்பெனி இவருக்கு தான் பங்களாவத்தை கொடுக்கணும் இங்க இருந்தே பங்கலுடைய எண்ணிக்கையை பாக்குறோம் எண்ணிக்கையை பார்த்துட்டு

அதாவது பதினஞ்சு இரண்டு லட்சம் ரூபாய் ரெண்டு லட்சம் ரூபாய் சொன்னா உங்களால மூன்று சைவன் இருக்க சொன்னா முப்பது அப்ப எவ்ளோ ஆண்டுக்கு வந்து அவருக்கு எவ்வளவு வருமானம் சொன்னா முப்பதாயிரம் ரூபாய் வருமானம் அப்படி பார்த்தா சொன்னாங்க நாற்பதாயிரம் ரெண்டு வருஷத்துல அந்த என்ன ஒரு வருஷத்துல எங்களுக்கு முப்பதாயிரம் வந்து எக்ஸ்ட்ராவா கொடுத்த பாக்க லாபம் தான்

சின்ன சின்ன கேள்வி நான் ஆனா நான் என்ன சரி நுணுக்கமா பார்த்து வாடிவா செஞ்சு கொடுக்கணும் சரிதானே வடிய வட்டியில எங்களுக்கு என்ன செய்யலாம் பங்களாம பங்களாம கிட்டத்தட்ட வந்து வடிய வட்டியா சேர்ந்துதான் வரப்போகுது சோ நாம என்ன செய்யணும் அது சம்பந்தமான டீடைல் தான் பார்ப்போம் அவங்களுக்கு முக்கியமா வந்து என்ன செய்யும் ஒரு எளிய வட்டியும் கூட்டு வட்டி சேர்ந்து வருவாரு இல்லாட்டி எளிய வட்டியும் பங்களாவும் சேர்ந்து வரும் இல்லாட்டி பங்களாவும் என்ன செய்யப்படுது எங்களுக்கு கூட்டு வட்டியும் சேர்ந்து வருவாரு சோ இந்த மாதிரி சுத்தி சுத்தி தான் எங்களுக்கு என்ன கேள்வியில வந்து இப்ப வர்ற கேள்வி வந்து அமைய போகுது சோ மறக்காம என்ன செய்யுங்க கேள்வி வந்து பூர்ணமாக விளங்கிருக்குன்னு சொன்னால் மறக்க லைக் பண்ணுங்கள் அதே மாதிரி என்ன கமெண்ட் பண்ணுங்க பிடிச்சிருந்தா என் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து சேர்ந்து பண்ணுவோம் ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நாங்கள் சந்திக்கலாம் பை பாய்